ஏங்க, நீங்க என்ன மாதிரி மொக்கையான ஒரு டீம் கொடுத்தாலும் சரி, அந்த டீமை வச்சு மகேந்திர சிங் தோனி வின் பண்ணுவாருங்க அப்படின்ற மாதிரி பயங்கரமா பாராட்டி பேசியிருக்காரு சிஎஸ்கே வீரரான மொயின் அலி. ஓகே, என்ன நடந்திருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஐபிஎல் தொடரை பத்தி மொயின் அலி என்னெல்லாம் சொல்லியிருக்காரு அப்படிங்கறதெல்லாம் டீடைல்டா பார்க்கலாம். ஐபிஎல் தொடரோட பதினேழாவது சீசனானது வரக்கூடிய இருபத்தி ரெண்டாம் தேதி கோலாகலமா துவங்கி இருக்கு. இந்த தடவையும் சாம்பியன் பட்டத்தை தட்டி தூக்கி ஆறாவது முறையா டைட்டில வின் பண்ணுவாங்களா அப்படின்ற எதிர்பார்ப்பு சிஎஸ்கே ரசிகர்கள் மத்தியில் அதிகமாவே இருக்கு. இது வரைக்கும் ஐபிஎல் தொடர்ல நூத்தி முப்பத்தி மூணு போட்டிகள்ல மகேந்திர சிங் தோனி கேப்டனா இருந்திருக்காரு. சாம்பியன்ஸ் லீக்லாம் சேர்த்து பார்த்தோம் அப்படின்னா இருநூறு முறைக்கும் மேல மகேந்திர சிங் தோனி கேப்டனா இருந்திருக்காரு. இந்த நிலையில தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து மொயின் அலி சிஎஸ்கே அணிக்காக விளையாடிட்டு இருக்காரு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஐபிஎல் தொடரை பத்தி பல விஷயங்களை இப்ப பேசியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, தோனி எவ்வளவு ஸ்பெஷலான பிளேயர் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அவர் ஸ்பெஷலான கேப்டனும் கூட. அவர் ஒரு நல்ல மனிதர். அவர் கூட நான் மூணு சீசனா சேர்ந்து விளையாடிக்கிட்டு இருக்கேன். ஆனா ஒவ்வொரு வருஷமும் அவர் என்ன கொண்டு வர போறாரு அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. அவரோட கிரிக்கெட் யுக்திகள் எல்லாமே அருமையா இருக்கும். ஒரு பிளேயரா அதை நான் எதிர்நோக்கி காத்திருக்கேன். எப்பவுமே ஸ்குவாட்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிளேயருக்கும் ஒவ்வொரு பொறுப்பு அவர் கொடுத்துருவாரு. நீங்க சிஎஸ்கே அணிக்காக தோனி தலைமையில விளையாடுறீங்க அப்படின்னா உங்க டீம் எவ்வளவு மொக்கையா இருந்தாலும் சரி, எவ்வளவு பலமா இருந்தாலும் சரி, நிச்சயமா அந்த டீம் வின் பண்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும். நான் தொடர்ந்து அந்த டீம்ல விளையாட ஆசைப்படுறேன். என்னால என்ன பங்களிப்பு கொடுக்க முடியுமோ, என்னால என்ன தர முடியுமோ அதை எனக்கு தோன்ற வரைக்கும் நான் செஞ்சுக்கிட்டே இருப்பேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஐபிஎல் தொடர்லயும் சிஎஸ்கே அணி சிறப்பா விளையாடும் அப்படின்ற நம்பிக்கை இருக்கு. என்னால கொடுக்க முடிஞ்ச பங்களிப்பை சிறப்பாவே கொடுப்பேன் அப்படின்ற நம்பிக்கை இருக்கு. இந்த ஆண்டு ஐபிஎல் தொடரையும் நான் எதிர்நோக்கி காத்திருக்கேன். இம்ரான் தாகிர் மாதிரியான பிளேயர்லாம் பாருங்க, அவருக்கெல்லாம் வயசு நாற்பத்தி நான்கு ஆகிருச்சு, இன்னமும் சிறப்பா ஆடிக்கிட்டு இருக்காரு. அதே மாதிரி தான் பாகிஸ்தான் பிளேயரான மாலிக் நீண்ட காலமா விளையாடிக்கிட்டு இருக்காரு. குறிப்பா நான் டெஸ்ட் கிரிக்கெட்லயே ஒன் டே ஃபார்மேட் கிரிக்கெட்லயே விளையாடுறதே இல்ல. இதன் மூலமா தான் உலகம் முழுவதும் நடக்கக்கூடிய டி டுவெண்டி தொடர்களை தொடர்ந்து விளையாடிக்கிட்டு இருக்கேன். நிச்சயமா என்னாலையும் விளையாட முடியாது அப்படின்ற ஒரு காலம் வரும். அது வரைக்கும் நான் கண்டிப்பா கிரிக்கெட் ஆடிக்கிட்டே தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி மொயின் அலி சிறப்பா பேசியிருக்காரு. மொயின் அலி இப்ப நல்ல ஃபார்ம்ல இருக்க காரணத்தினால சிஎஸ்கே அணிக்கு இது பலமா பார்க்கப்படுது.